அன்பார்ந்த நேயர்களே வணக்கம். நான் நரேஷ் பாண்டியன். இன்று நாம் பார்க்கவிருப்பது தமிழக வாக்காளர் விவரங்கள். தமிழகத்தில் மொத்தம் 6 கோடியே 19 லட்சம் வாக்காளர்கள் உள்ளார்கள். அதில் ஆண்கள் 3 கோடியே 4 லட்சம் வாக்காளர்கள் உள்ளார்கள். பெண்கள் 3 கோடியே 15 லட்சம். மூன்றாம் பாலினத்தவர் 8,134 பேர். இவ்வளவு பேர் தான் மூன்றாம் பாலினத்தவர் இருக்கிறார்களா என்றால் அத்தனை நபர்களுக்குத்தான் வாக்களிக்கும் உரிமை உள்ளது. அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகள் 4,56,000 வாக்காளர்கள் தமிழகத்தில் உள்ளார்கள். 18 வயதிலிருந்து 19 வயது வரை உள்ள இளைஞர்கள் 9,52,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். 20இலிருந்து 29 வரை 1 கோடியே 8 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். மொத்தத்தில் தமிழகத்தில் 6 கோடியே 19 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அன்பு உறவுகளே, வாக்களிக்கும் உரிமை உங்களுக்கும் எனக்கும் இருக்கின்றது. இந்த நாட்டின் தலையெழுத்தையே மாற்றக்கூடியது உங்கள் ஒவ்வொருவரின் ஓட்டு. உங்கள் ஓட்டை நோட்டுக்காக விற்றுவிடாமல் நாட்டை காப்பதற்காக சிந்தித்து நன்கு யோசித்து உங்கள் வாக்குகளை நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நான் நரேஷ் பாண்டியன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.